குலதெய்வம் ஆசீர்வாதம் அல்லது அருள் இல்லைன்னா எந்த பரிகாரமும் வெற்றி பெறாது. விபரீதமான மரணங்களே ஏற்படலாம். குலதெய்வத்தின் துணை கொண்டால் எந்த விதமான மாந்திரீகமும் உங்களிடம் வேலை செய்யாது. உங்கள் குடும்பத்துக்கே ஒரு பாதுகாப்பு போல அமையும். இப்போ ஊருக்கு ஒரு காவல் தெய்வம் இருக்கும், ஐயனார், அந்த மாதிரி பேச்சியம்மன், அது போல் காவல் தெய்வம் உண்டு. அதுபோல் குடும்பத்துக்கான தெய்வம் காவல் தெய்வம்னா குலதெய்வம். ஜோதிடர்கள் 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் வைத்து கண்டுபிடிக்கலாம்னு சொல்கிறாங்க. 9ஆம் இடத்தை வைத்து குலதெய்வம் கண்டுபிடிப்பது உண்மை என்பதை நானும் ஒப்புக்கிறேன். ஆனால் 5ஆம் இடத்தை வைத்து கண்டுபிடிக்க முடியாது. கேது ஒரு முக்கியமான கிரகமாக இருந்தால் அவர்களுடைய குடும்பத்திற்கு விநாயகரும் நரசிம்மரும் தான் குலதெய்வங்களாக அமைய வாய்ப்பு இருக்கு.
விநாயகர் குலதெய்வமா இருப்பார்.
கிரக அமைப்பை வைத்தே கட்டாயமாக கண்டுபிடிக்கலாம். அந்த ராசியின் திசைன்னு ஒன்று இருக்குது. அந்த திசையை வச்சு எந்த இடத்தில் அந்த கோவில் இருக்கும்னு கண்டுபிடிக்கலாம். இப்பொழுது அந்த கோவில் பயன்பாட்டில் இருக்கிறதான்னு கண்டுபிடிக்கலாம்.
The Divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Lalkudi jothider Gopalakrishnan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இன்னைக்கு உங்கள்கிட்ட என்ன கேள்வியை முன்வைக்கிறேன்னா, குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அவசியமான ஒன்று, குலதெய்வத்தை எப்படி நாம் வந்து கண்டறியறது? ஏன்னா ஒரு சிலருக்கு குலதெய்வமே தெரியாது, இதுதான் குலதெய்வம்னு தெரியாமலே வேறொரு தெய்வத்தை அணுகி வணங்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு ஜோதிடரோ இல்லை சோழி பார்க்குறவங்களோ யார்கிட்டயாச்சும் போய் என்னோட குலதெய்வம் யார் அப்படின்னு இது மாதிரி கேட்பாங்க. எப்படி சார் இந்த நிகழ்வை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது? குலதெய்வ வழிபாடுங்கிறது முதல்ல எவ்வளோ அவசியமான ஒன்று சார்?
லால்குடி சப்தரிஷீஸ்வரர் அருளால் உலக மக்கள் நலம் பெற வேண்டும். குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். காரணம், குலதெய்வம் என்பது நம் குடும்பத்துடைய காவல் தெய்வம். ஊருக்கு ஒரு காவல் தெய்வம் இருக்கும், ஐயனார், அந்த மாதிரி பேச்சியம்மன், அது போல் காவல் தெய்வம் உண்டு. அதுபோல் குடும்பத்துக்கான தெய்வம் காவல் தெய்வம்னா குலதெய்வம். பொதுவாக ஒரு ஜாதகத்தை எடுத்தால் எல்லா கிரகங்களும் 3 அல்லது 4 நட்சத்திரத்துக்குள்ளேயே அடங்கும். 9 கிரகத்தின் நட்சத்திரத்தில் எல்லாம் இருக்காது. அது பாவமாக இருக்கட்டும், கிரகமாக இருக்கட்டும், மற்ற கிரகங்கள் அதில் இருக்காது. இதில் ஆட்சி பெற்ற கிரகம் 3 தலைமுறை ஜாதகத்தை எடுத்து பார்த்தா ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த டிஎன்ஏ டெஸ்ட்லாம் வேண்டாம், இந்த ஜாதகத்தை எடுத்து ஆராய்ச்சி செய்தாலே
ம். யார் யாரோட ஜாதகம் சார்? அப்பா, தாத்தா, பையன்.
அப்பா தாத்தா இவருடையது.
ம்.
ஏன் இந்த 3 தலைமுறைன்னு சொல்கிறோன்னா, பொதுவாக திதி கொடுக்கும்போதே 3 தலைமுறைக்கு தான் கொடுப்பாங்க. இந்த நீத்தார் நினைவு நடக்கிறது இல்லையா, இறந்து போன முன்னோர்களுக்கான சடங்கு, அதுவே 3 தலைமுறைக்கு தான் பண்ணுவாங்க. அந்த 3 தலைமுறை பார்த்தீங்கன்னா ஒரே விதமான கிரகத்தின் ஆட்சி இருக்கும். இப்போ செவ்வாயின்னு எடுத்தா ஒன்று செவ்வாய் உச்சத்தில் இருப்பார், அல்லது மேஷம் அல்லது விருச்சிகம், இது போல் ஆட்சி வீட்டில் இருப்பார். அந்த குடும்பத்துக்கு கடவுளாகப்பட்டது செவ்வாயுடைய அம்சமாக இருக்கும். இதுதான் கணக்கு. இந்த 3 தலைமுறைகள் ஒரு குறிப்பிட்ட கிரகம் ஆளும். மொத்தம் எவ்வளோ கிரகம் இருக்கு? 9.
ஆமா.
அப்போ 3 × 9 எவ்வளோ? 27.
ம்.
27 தலைமுறையோடு அந்த குடும்பம் மாறிவிடும்
குலதெய்வம் உட்பட.
எல்லாம்.
ஆ.
ஆக இந்த குலதெய்வம் என்பது 27 நட்சத்திரங்கள். 27 நட்சத்திரங்களில் எது ஆட்சி செய்யக்கூடியதோ, எந்த கிரகம் ஆட்சி செய்யக்கூடியதோ அந்த கிரகத்தின் காரகமாக அமையும். காரணம், நீங்கள் அவரை விதையை போட்டீங்கன்னா அவரைக்காய் வருமா துவரைக்காய் வருமா?
அவர் தான் வரும்.
அப்போது இந்த ஜாதகத்தின் சாராம்சம் அவருடைய தந்தையுடைய ஜாதகத்தில் இருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா இருக்கணும்.
அதே போல் தாத்தாவுடைய ஜாதகத்தில் இருக்கணுமா இல்லையா? இருக்கும். அப்போது 3 தலைமுறை ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதற்குள்ள உள்ள தொடர்பு தெரியும். அப்போ அந்த தொடர்பில் பார்த்தீங்கன்னா ஒரு குலதெய்வ ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் இருக்கும். அந்த ஆட்சி பெற்ற கிரகம்தான் அவங்களுக்கு குலதெய்வமாக இருக்கும். இது ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்கிறது. பொதுவாக ஜோதிடர்கள் 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் வைத்து கண்டுபிடிக்கலாம்னு சொல்கிறாங்க. 9ஆம் இடத்தை வைத்து குலதெய்வம் கண்டுபிடிப்பது உண்மை என்பதை நானும் ஒப்புக்கிறேன்.
ம்.
காரணம், அதுவும் ஒரு பூர்வ புண்ணியஸ்தானம். ரெண்டாவது 9 என்பது தந்தையுடைய ஸ்தானம். குலதெய்வம்னாலே தந்தை மூலமாக தானே வரும், உங்களுக்கு தந்தை வரும். ஆனால் 5ஆம் இடத்தை வைத்து கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
5ஆம் இடம் என்பது அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை.
அந்த குழந்தை இனிமேல் தான் பிறக்க போகிறது, அல்லது சிலருக்கு குழந்தையே இல்லாமல் கூட போகலாம். அப்போது குழந்தை இல்லாதவர்களுக்கு குலதெய்வம் இல்லையா?
அது எப்படி சார் இருக்கும்?
ஆனால் தந்தை என்பது நிச்சயம்.
ம்.
சிலருக்கு குழந்தை இல்லாமல் போகலாம், ஆனால் தந்தை இல்லாமல் இருக்காது. அப்போது 9ஆம் இடத்தை வைத்து தான் குலதெய்வத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த குலதெய்வம் நில ராசியை சேர்ந்ததா, நீர் ராசியை சேர்ந்ததா, காற்று ராசியை சேர்ந்ததா என்று பாகுபாடு படுத்தி அது நதிக்கரையில் இருக்கக்கூடியதா,
ஓ! அந்த பஞ்சபூதங்கள வச்சு தான்.
பஞ்சபூதம் மலை மேல் இருக்கக்கூடியதா, இது போல ராசியில் பிரிவுகள் இருக்கு.
ஆ.
இது என்னன்னா திரேகாணம்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த திரேகாணத்தை வைத்து கண்டுபிடிக்கலாம். அதாவது 10 10 டிகிரி, 10 10 பாகைகள், அதை வைத்து கண்டுபிடிக்கலாம். இந்த குலதெய்வம் எங்கே இருக்கிறதுன்னு சொல்லலாம். இப்போ கேது ஒரு முக்கியமான கிரகமாக இருந்தால் அவர்களுடைய குடும்பத்திற்கு விநாயகரும் நரசிம்மரும் தான் குலதெய்வங்களாக அமைய வாய்ப்பு இருக்கு.
ஓ! விநாயகர் குலதெய்வமா இருப்பாரா சார்?
இருப்பார்.
ஆ.
குலதெய்வம்னா நமக்கு முன்னோர்கள் எதை வேண்டிக் கொண்டிருந்தார்களோ அதெல்லாம் குலதெய்வம். இப்போதும் பல குடும்பங்களுக்கு பிள்ளையார்பட்டி விநாயகர் குலதெய்வமாக இருக்கு. காரணம், கேதுவா இருந்தால் விநாயகரோ நரசிம்மரோ அனுமாரோ இருக்கும். காரணம், முகம் மாறுபட்டது கேது. தெய்வங்கள்லேயே உடல் மனித உடலாக இருக்கும், முகம் மட்டும் மாறுபட்டிருக்கும். இந்த 3 கடவுளுக்கும், விநாயகருக்கும் நரசிம்மருக்கும் அனுமாருக்கும்.
நரசிம்மருக்கும், அனுமனுக்கும்.
இதுவே ராகு ஆட்சி கிரகமாக இருந்தால் அவர்களுடைய குலதெய்வம் ரேணுகா பரமேஸ்வரியாக இருக்கும்.
ம்.
நீங்கள் சில அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா முழு சிலை இருக்காது, முகம் மட்டும் வைக்கப்பட்டிருக்கும். பார்த்துருக்கீங்களா?
ம்.
முகம் மட்டும்தான் இருக்கும், முழு சிலை இருக்காது.
முழு சிலை இருக்காது.
அதுக்கு காரணம், உடல் இல்லை, முகம் மட்டும் இருந்தால் அது பேர் ராகு.
ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடியது கருமாரியம்மன், ரேணுகா பரமேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி, இதெல்லாம் ராகுவின் அம்சங்கள். அப்போது எது எந்த கடவுளை சேர்ந்தது என்று பார்க்கணும். இதுவே ராகுவோ கேதுவோ தனியாக நின்றால் அவர்களுடைய குலதெய்வம் சர்ப்பம்.
அதாவது நாகம். அவங்களுக்கு என்ன கடவுளாக இருக்கும்? நாகாத்தம்மனாக இருக்கும், நாகராஜனாக இருக்கும்.
ம்.
இதெல்லாம் வந்து ராகுவும் கேதுவும் தனித்து இருந்தால் நீங்கள் அவங்க குடும்பத்திலேயே 3 தலைமுறைக்கு பேரே நாகராஜன் இருக்கும். சில குடும்பங்களில் போய் பார்த்தீங்கன்னா தாத்தா பேர் நாகராஜன், அப்பா பேர் நாகராஜன், இப்படி வரும். அல்லது பெண்களாக இருந்தால் நாகம்மா என்று 3 தலைமுறைக்கு பேர் வச்சுருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் என்னென்னா அந்த நாகம் சார்ந்தது தான் குலதெய்வமாக இருக்கும்.
ஓகே.
அதே போல் செவ்வாய் ஆதிக்கம் உடையவராக இருந்தால் அநேகம் பேருக்கு, அதுவும் மகரத்திலேயே செவ்வாய் இருந்தால் ஐயனாரே கடவுளாக இருப்பார்.
ம்.
ஏன்னா செவ்வாய் வந்து வீரம் மிகுந்தவர். ஸோ அவரே இவங்களுக்கெல்லாம் குலதெய்வமாக இருப்பார். இது போல் கிரகங்கள் கிரக அமைப்பை வைத்தே கட்டாயமாக கண்டுபிடிக்கலாம். அந்த ராசியின் திசைன்னு ஒன்று இருக்குது. அந்த திசையை வச்சு எந்த இடத்தில் அந்த கோவில் இருக்கும்னு கண்டுபிடிக்கலாம். இப்பொழுது அந்த கோவில் பயன்பாட்டில் இருக்கிறதான்னு கண்டுபிடிக்கலாம்.
ஓ! அது எந்த நிலைமையில இருக்கு?
ஆமாம், அது மாதிரி என்னிடம் வந்த ஒருத்தருடைய கோவில் ஒரு வயல்வெளிக்கு நடுவில் இருக்குது.
எந்த திசையில இருக்கு?
ஆனால் அது வந்து பாழடைஞ்சிருக்கு. அதை எடுத்து அவர் கட்டினார், மேன்மையானார், நடந்தது. ஆக நாம் கண்டுபிடிச்சும் தரலாம், எந்த இடத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த அந்த கடவுளுடைய அம்சம் என்ன, அவர் கையில் வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்கள் என்ன,
ம். வாகனம் என்ன?
வாகனம் என்ன, எல்லாத்தையும் நம்ம உணர்ந்து கண்டுபிடிக்கலாம்.
ம்.
ரெண்டாவது, இதெல்லாம் போக ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு மரம் உண்டு. அது பேர் ஸ்தல விருட்சம்னு பேர்.
ஆ.
அந்த ஸ்தல விருட்சம் அந்த கோவிலில் என்ன என்று கூட கண்டுபிடிச்சிடலாம்.
ஓ!
ஆமாம், எட்டியா ஒவ்வொரு கோயிலில் ஒரு ஒரு ஸ்தல விருட்சம் இருக்கும்.
ஆமா. ஆமா, ஆமா.
அப்போ அந்த ஸ்தல விருட்சத்தையும் கண்டுபிடிக்கலாம். அப்போ இதெல்லாம் வைத்துக்கொண்டு அந்த இடத்துல போய் தேடினால் கட்டாயமாக நம்ம அந்த குலதெய்வ கோவிலை கண்டுபிடிக்கலாம்.
இன்னொரு விஷயம் சார், இப்ப நீங்க சொன்னீங்க வயலுக்கு நடுவுல இருக்கு, பாழடைஞ்சு இருக்கு அப்படின்னீங்க. எப்ப வந்து இவர கூப்பிடணும் அப்படின்னு அந்த தெய்வத்துக்கு தெரியும்? இவர தான் நம்ம ஐ மீன் அத்தன நாள் பாழடைஞ்சு இருந்துச்சுல்ல, இவர் தான் சரி செய்யணும் அப்படிங்கிறது அந்த முடிவு எப்படிப்பட்டது சார்?
ஆமாம், ஜாதகத்தில் இருக்கும் உங்களுக்கு.
ம். இந்த காலகட்டத்துல இவர் போணும்.
அதாவது அதுக்கு பேர் தான் கொடுப்பினை பலன்னு பேர்.
ம்.
ஒரு தலைமுறைக்கே தெரியாமல் அடுத்த தலைமுறை கண்டுபிடித்ததெல்லாம் உண்டு. இந்த தலைமுறையால் பண்ண முடியாது, அடுத்த தலைமுறையால் பண்ண முடியும். ஆக இன்னார்தான் செய்ய வேண்டும் என்பதும் கணிக்கப்பட்டிருக்கு. எல்லாமே முன்கூட்டியே ஏற்பாடு செய்யப்பட்டது தான். நாம் வந்து அதில் வந்து இயல்பாக இருக்கோம், செயலாற்றுகிறோம். அது காரணம் எல்லாமே, அதாவது ஸ்க்ரீன் பிளே, டைரக்ஷன் எல்லாம் முடிஞ்சு போச்சு. நாம் வெறும் நடிகர்கள் தான்.
இன்னொரு விஷயம் சார், குலதெய்வத்தோட பங்கு ஒருத்தரோட வாழ்க்கையில எந்த அளவுக்கு முக்கியமானது? குலதெய்வத்தை வழிபடுவதுங்கிறது எவ்வளவு அவசியமானது சார்?
குலதெய்வம் ஆசீர்வாதம் அல்லது அருள் இல்லைன்னா எந்த பரிகாரமும் வெற்றி பெறாது.
இந்த ஜோதிடர் சொல்ற பரிகாரங்கள்லாம் எதுவுமே
பரிகாரம் வெற்றி பெறாது. ரெண்டாவது, வீட்டில் சுபகாரியங்கள் நடக்காது. அதாவது கல்யாணம், அது போல் உங்கள்கிட்ட எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் உங்களால் பண்ண முடியாது.
ம்.
அதே மாதிரி ஒரு கோவிலுக்கு போனோம்னா கூட பலவிதமான தடைகள் வரும்.
மற்ற கோயில்களுக்கு
மற்ற கோயில்களுக்கு போனோம்னா கூட தடை வரும். அது மட்டும் கிடையாது, விபரீதமான மரணங்களே ஏற்படலாம்.
குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா,
குலதெய்வ வழிபாடுனா விபரீதமான மரணங்கள் நடக்கும். அதாவது சிறிய வயதிலே அற்பாயுளிலேயே இறக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. குலதெய்வத்தின் துணை கொண்டால் எந்த விதமான மாந்திரீகமும் உங்களிடம் வேலை செய்யாது.
குலதெய்வம் பக்கத்துல இருந்தா
குலதெய்வம் காப்பாற்றினால் உங்களை எந்த விதமான மாந்திரிக சக்தியாலும் ஜெயிக்க முடியாது. உங்கள் குடும்பத்துக்கே ஒரு பாதுகாப்பு போல் அமையும். நம்ம வீட்டுடைய மதில் சுவர் போல, அதாவது முழு முழு வீச்சில் நம்ம காப்பாற்றும். ஆக குலதெய்வத்துக்கு வேண்டி தான் மற்ற தெய்வங்களுக்கு வேண்ட வேண்டும் என்பதே இருக்குது. இப்போ ஐந்தாம் பாவம் என்று சொல்கிறோம், இது வந்து இஷ்ட தெய்வம். இஷ்ட தெய்வம் உங்களுக்கு வேற இருக்கும். ஆனால் குலதெய்வம் அதுவாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் குலதெய்வம் வேண்டுவது என்பது மிக மிக முக்கியம். அது இருந்தால் தான் வாழ்க்கையில் பாதுகாப்பு கிடைக்கும்.
அப்படி அதை தவிர்த்து மற்ற தெய்வங்கள்ட்ட போனாலும் அதுக்கான ஒரு பலன் இருக்காது.
பலன் இல்லை. பாதுகாப்பு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து குலதெய்வம் தான்.
சரி சார், ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் குலதெய்வத்தோட அவசியம் என்ன, குலதெய்வத்தை எப்படி கண்டறியறது அப்படிங்கிற விஷயத்துக்கான விளக்கத்தை ரொம்ப அருமையாக கொடுத்தீங்க.
நன்றி,
உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.